Hi, hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் டிஸ்ட்ரிக்ட்லிங்க சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் டிராவல் டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அழகான ரெசிடென்சியல் பிளாட்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த அழகான ரெசிடென்ஷியல் பிளாட்ஸ் எங்க லொக்கேட் ஆயிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் டிராவல் டைம்ல மகுடஞ்சாவடி பஸ் ஸ்டாப்ல இருந்து எடப்பாடி போற ரோட்ல 2 மினிட்ஸ், அதாவது ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லயே இந்த சைட் வந்து லொக்கேட் ஆயிருக்குதுங்க. மினிமம் சைட் பாத்தீங்க அப்படின்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்தே பிரிச்சிருக்காங்க. டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவல் பெற்ற வீட்டு மனைகள்ங்க. இந்த ரெசிடென்ஷியல் பிளாட்ஸ்ல என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 30 அடி 33 அடியில தார் ரோடு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்குதுங்க. ஒவ்வொரு பிளாட்டுக்குமே ட்ரீஸ் அண்ட் பிளான்டேஷனும் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைட்டை சுற்றிலும் காம்பவுண்ட் வால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்காங்க. அதாவது ஒரு வீடு கட்டி குடியேறும் அளவுக்கு பேசிக் அம்யூனிட்டிஸ் எல்லாமே இருக்குதுங்க. பேங்க் லோனும் இவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இங்க சதுரடி ரேட் பாத்தீங்க அப்படின்னா மினிமம் 2000ல இருந்து இருக்குதுங்க. மேலும் இந்த சைட்டை பற்றிய விவரங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த மாதிரி பல வீடியோஸ்க்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோல.